வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ மஞ்சரிக்கு கிடைத்த Nomination Free Pass, தர்ஷிகா செய்த கேவலமான செயல், இதை பற்றி தான் இதில் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து கிட்டத்தட்ட நேற்று நைட்டு நடந்த லைவ் அப்டேட்டு. ஸோ நம்ம சில விஷயங்கள் அதில் பேசணும்னு நினச்சோம், நேரமின்மை காரணமாக அதை செய்யவில்லை. ஸோ இங்கே வந்து அதை பற்றி விரிவாகவே பார்க்கலாம். ஸோ மஞ்சரிக்கு வந்து Nomination Free Pass கிடைச்சதுக்கு அவங்க இந்த டெவில்ஸ் அண்ட் ஏஞ்சல்ஸில் சூப்பராக பண்ணாங்க அப்படிங்கிறது தான். டிமாண்ட்ஸ் அண்ட் ஏஞ்சல்ஸ், இது இந்த விளையாட்டு என்ன அப்படின்னா, ஒருத்தரை வந்து ஏஞ்சலா இருக்கிற ஒருவரை நீங்க வந்து டென்ஷன் ஆக வைக்கணும், கோவப்பட வைக்கணும், அந்த மாதிரிலாம் இருந்தது. அதை வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணாங்க மஞ்சரி அப்படிங்கிறது தான். மற்ற தீபக்கும் பண்ணாரு, தர்ஷிகா பண்ணாங்க, நிறைய பேர் அருண் கூட ட்ரை பண்ணாருன்னு வச்சுக்கோங்களேன். முத்துக்குமார்லாம் அதில் ஒன்றுமே பண்ணல, அது வேற விஷயம். But Manjari to the core போய் பண்ணாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்தினால அவங்களுக்கு கிடைத்தது தான் இந்த Nomination Free Pass. அதுக்கு தர்ஷிகா வந்து அதை கிடைக்க விடாம பண்றதுக்காக எவ்வளோ விஷயங்களை பண்ணாங்க. ஸோ அதை பற்றிலாம் விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனல்ல லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. மஞ்சரி போன வாரம் வரைக்கும் பொய் சொல்றாங்க, மாத்தி மாத்தி பேசுறாங்க, இவங்கெல்லாம் வந்து எதுக்கு பிக் பாஸ் வந்தாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு இன்டென்ஷன் இருந்தது. நான் அப்ப கூட போன வாரம் பூரா அவங்களுக்கு ஓட்டு கேட்டேன். காரணம் என்னன்னா, அவங்களோட ஒர்ஸ்ட் பிளேயர்ஸ் வந்து நிறைய பேர் உள்ள இருக்காங்க, அவங்க வெளியில போகட்டும், மஞ்சரி வெளில அனுப்பிச்சிடாதீங்க அப்படின்னு ஓட்டு கேட்டேன். பட் இந்த வாரமும் நான் கேட்டேன், ரெண்டு மூணு நாள் ஓட்டு கேட்டேன். பட் இப்போ மஞ்சரி வந்து இப்படி இருந்தவங்க இங்க இருக்காங்க, இங்க இருந்தவங்க இங்க இருக்காங்க. அது காரணம் என்னன்னா, தன்னுடைய இது, அதாவதுங்க எனக்கு கொடுத்த டாஸ்க்குங்க, இதுல நான் மனசாட்சியெல்லாம் வச்சு பார்க்க மாட்டேன், மனசாட்சியெல்லாம் பார்த்தோன்னா நம்ம கேம் விளையாட வரல இங்க அப்படின்னு சொல்லி இறங்கி அடிச்சாங்க. அதே நேரத்துல சௌந்தர்யா ஜாக்குலினா ஐயோ இந்த மாதிரி விளையாட்டுலாம் எங்களால விளையாட முடியாதுன்னு ஒதுக்கி நின்னாங்க. பட் இதுல ஒதுங்கி நிற்கிறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. உங்களால் முடிந்த விஷயங்களை நீங்க நெகட்டிவா ஒருத்தரோட இதை வந்து வெளியில கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான். அதை மஞ்சரி Anshita வோட பண்ணும்போதும் சரி, பவித்ராவோட பண்ணும்போதும் சரி, பவித்ராலாம் வாயில மொட்டையை முட்டையை உடச்சி ஊத்துனாங்க, மேல ஏதோ குப்பை மாதிரி ஏதோ போட்டாங்க, என்னென்னவோ பண்ணாங்க, தண்ணியை கொண்டு வந்து மேல ஊத்துறாங்க, என்னென்னவோ பண்ணாங்க. அது சாச்சனாவும் நல்லா தான் பண்ணாங்க. பச்சை மிளகா கொடுக்கறது, காஞ்ச மிளகா கொடுக்கறது, அதுக்கப்புறம் ஏதோ கீழே தரையில இருந்து எடுத்து அவங்க Anshita வாயில திணிக்க பார்த்தது அப்படின்னு எல்லாருமே நல்லா பண்ணாங்க. தீபக் வந்து அந்த மாதிரி பண்ணல, பட் அவங்கள மென்டலி வந்து டிஸ்டர்ப் பண்ணாரு. ஸோ இப்படி இதுல இந்த மூணு பேர் பெஸ்ட் எனக்கு கேட்டீங்கன்னா இந்த டெவில்ஸ் டாஸ்க்ல அதுல வந்து ரொம்ப சிறப்பா பண்ணது வந்து தீபக் அண்ட் மஞ்சரி தான். ஆனா மஞ்சரி ஒருபடி மேலன்னா இறங்கி இன்னும் நான் பயங்கரமா பண்ணாங்க. எனக்கு தெரிஞ்சு இதுக்கு முன்னாடி பிக் பாஸ் பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால அவங்களுக்கு அதுல இருந்து ஒரு ஐடியா கிடைச்சிருக்குங்கிறதுனால மஞ்சரி இறங்கி அடிச்சாங்க. பட் அவங்களுக்கு வாக்குகள் இன்னமும் குறைவா தான் இருக்குங்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
ஏன் குறைவா இருக்கு அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நம்ம எல்லாருக்குமே இருக்கும். அப்படி ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில நம்ம வந்து அதை பார்க்க வேண்டாம். பட் ஒரு டாப் ஃபைவ்ல வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிற ஒரு பிளேயராக மஞ்சரி தன்னை மாற்றி கொண்டிருக்கிறார். இன்னைக்கு காலையில பேசும்போது கூட முத்துக்குமரன் அவர்கள் சொல்லும்போது, இல்ல இல்லைங்க, அது எனக்கு பிடிச்ச வகையில இருக்கிற ஒரு நபர் மஞ்சரி, நான் அவங்களோட நீண்ட காலம் எங்களுடைய நட்பு தொடரும் அப்படிங்கிறது தான். அதாவது அவரு அந்த விஜய் டிவியில் ஒரு ப்ரோக்ராம் பண்ணும்போது சொன்னார் இல்லையா, அவங்க வீட்டுக்கு போறதுலாம் நாங்கள் முயற்சி பண்ண போக முடியல, நாங்கள் ஒரு பத்து பேர் முப்பத்தி மூணு பேர் இருந்தாங்க, அதுல வந்து எனக்கு அவங்க ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தார். ரொம்ப நல்லா இருந்தது. அதே போல தீபக்கையும் பிடிக்கும்னு சொன்னார் முத்துக்குமரன். அது வேற விஷயம். மஞ்சரி மஞ்சரியோட பிளே இது வந்து நிறைய மாறி இருக்கு. அடுத்தடுத்த வாரங்கள் அவங்க வந்து வைல்ட் கார்டா வந்தாங்க. வைல்ட் கார்டா வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிற ஒரே பிளேயர் மஞ்சரி தான். நீங்க மற்றவங்களை இப்ப இங்க உள்ள இருக்கிற வேற யாரையுமே நீங்க அதை சொல்ல முடியாது. ரயன், அப்புறம் இன்னொருத்தர் யாரு, ராணவ், அவங்களோட ஒரு படி மேலதான் இவங்க விளையாடிட்டு இருக்காங்க. ராணவ்லாம் கோர்வையா நாலு வார்த்தை பேச தெரியாது, அதுதான் அவரோட பிரச்சனை. பட் அதெல்லாம் தாண்டி தான் இவங்க சூப்பரா விளையாடுறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. தர்ஷிகா தர்ஷிகா வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்த ஓட் கவுண்டிங் நடக்குது, அதுல முதல்ல தனக்கு தானே ஓட்டு போட்டுட்டு அவங்க அஞ்சு ஓட்டுறது, தர்ஷிகா நாலு ஓட்டு. அப்ப நானும் எனக்கு ஓட்டு போட்டுக்கிறேன் அப்படின்ட்டு அவங்க தீபக்கு போட்ட ஓட்டை தனக்கு வந்துட்டாங்க. அப்ப அஞ்சு அஞ்சு மூணு ஆச்சு. அப்படி வரும்போது திரும்ப வந்து என்ன பண்ணாங்க, திருப்பி ரீ ஓட்டு அப்படின்னு மாத்தி மாத்தி பண்ணிட்டே இருந்தாங்க. ஒரு நேரத்துல ராணுவ டென்ஷன் ஆகி, என்ன தர்ஷிகா இப்படி பண்ணிட்டே இருந்தீங்கன்னா எப்படி, இதுவே தீபக் அஞ்சு ஓட்டு வந்திருந்தா நீங்க நீங்க விட்டுருப்பீங்கல்ல, அவர் இந்த மாதிரி தான் கேள்வி கேட்பீங்களா, அது அது எப்படி மஞ்சரிக்கு வரும்போது மட்டும் கேள்வி கேட்குறீங்க, இது தப்பு அப்படின்னு சொல்லி அதை ஒரு வழியா பண்ணி அவங்களுக்கு வெற்றி பெற வைத்தார் ராணுவ. கிட்டத்தட்ட ராணுவ பேசினார். அப்புறம் சாச்சனா கூட அதை பத்தி பேசினாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதை பத்தி பேசும்போது அந்த அந்த வெற்றி வாய்ப்பு வந்து மஞ்சரி கிடைச்சது. அதுக்கு அவங்க படாத பாடு பட்டாங்க. ஒரு அந்த வெற்றி கிடைக்கிறதுக்காக திரும்ப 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 பண்ண வேண்டியதா இருந்தது. அதுதான் சொன்னாரு, தீபக்கு கிடைச்சிருந்தா என்ன பண்ணிருப்பீங்க, கம்முன்னு இருந்திருப்பீங்கல்ல, ஏன் இப்படி பண்றீங்க, விடுங்க, அவங்க ஜெயிச்சதா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. இதுல விஷால் அப்செட். என்ன காரணம்னா, விஷாலு, சௌந்தர்யா, இவரு இவங்க ஜாக்குலின், இன்னொருத்தர் யாரு, இவங்க நாலு பேரும் ஓரம் உட்கார வச்சுட்டாங்க. அதனால அவங்களாம் பேசுவதற்கான வாய்ப்பு இல்லாம போச்சு. ஸோ மற்றவங்க தான் வந்து நின்று விளையாடினாங்க, பேசினாங்க. ஸோ நீங்க எத்தனை இதயம் ஜெயிச்சாலும் பரவாயில்லைங்க, பட் நீங்க ஓட்டின் அடிப்படையில தான் வந்து நீங்க ஒரு நாமினேஷன் ஃப்ரீ பாஸுக்கான நபரை தேர்ந்தெடுக்க வேண்டும் அப்படின்னு சொன்னப்போ அதுல இறங்கி அடிச்சது வந்து மஞ்சரி தான். ரொம்ப அழகா பண்ணி ஆஹ் தனக்காக கடைசி வரைக்கும் நின்று அவங்க ஜெயிச்சுக்கிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைச்சதுனால அடுத்த வாரம் அடுத்த பதினஞ்சு நாளைக்கு அவங்க கன்ஃபார்ம், பன்னெண்டாவது வாரம் வரைக்கும் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அவங்க கண்டிப்பா ஃப்ரீ ஸ்டார்ஸ்ல இருப்பாங்க போல இருக்கு எனக்கு தெரிஞ்சு. ஸோ மஞ்சரி வந்து டாப் டென்னுக்குள்ள கண்டிப்பா வந்துருவாங்க. டாப் ஃபைவ்க்குள்ள வரணும்னா இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டெப் அஹெட் பண்ணணும், கொஞ்சம் மேல வரணும், அது வந்துருவாங்கன்னு தான் நினைக்கிறேன். பட் தர்ஷிகாவுக்கு வந்து தனக்கு எப்படியாவது இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைச்சதுன்னா நம்ம வந்து அடுத்த வாரம் பர்த்டே அவங்களுக்கு இருந்துடலாம் அப்படின்னு பாக்குறாங்க. பட் வெளியேற்ற லிஸ்ட்ல வந்து அவங்க பேர், தர்ஷிகாவோட பேர் இருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சது.
பட் மஞ்சரி வந்து கொஞ்சம் கொஞ்சமா மேல போய் டாப் ஃபைவ்க்கு வந்துட்டாங்க. அதனால வந்து தர்ஷிகாவோட இது பலிக்கல. பட் Nomination Free Pass வந்து தர்ஷிகாவுக்கு கிடைச்சது. அது காரணம் வந்து கடுமையான உழைப்பு. தீபக்கும் ரொம்ப தெளிவா அதை எடுத்து சொன்னார். ஒவ்வொரு ஸ்டெப் எடுத்து சொல்லும்போது ரொம்ப அழகா இருந்தது. ராணவ் வந்து அதுக்கு சப்போர்ட் பண்ணுது, சாச்சனா சப்போர்ட் பண்ணுது, இதெல்லாமே நல்லாவே இருந்தது. இப்போ இன்னைக்கு கூட இப்ப ரஞ்ச இவங்க சௌந்தர்யா இவங்கெல்லாம் சொல்லும்போது அதான் மஞ்சரி, அதாவது நீங்க இந்த டாஸ்க்ல பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னா கண்ணா மூடிட்டு சொல்ற ரெண்டே பேர் தீபக் அண்ட் மஞ்சரி, தீபக் அண்ட் மஞ்சரி தான். ஒரு சிலருக்கு சாச்சனா தெரியும், ஒரு சிலருக்கு தர்ஷிகா தெரியும். இவங்க நம்ம ஜாக்குலி வந்து தர்ஷிகா பேரை சொன்னாங்க. பட் இருந்தாலும் இவங்க ரெண்டு பேரோட இந்த ரெண்டு பேர் தர்ஷிகா தர்ஷிகா சாச்சனா அந்த ரெண்டு பேரோட மஞ்சரி தீபக் வந்து நிறைய நேரம் மெனக்கிட்டு ஒர்க் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. கீப் ஆன் ஒர்க்கிங் அப்படிங்கிற மாதிரி பண்ணாங்க. இவங்கெல்லாம் கொஞ்ச நேரம் பண்ணாலும் நல்லா பண்ணிட்டாங்க, தர்ஷிகாவும் சரி சாச்சனாவும் சரி அப்படின்னு தான் போச்சு. ஸோ இதன் அடிப்படையில தான் இந்த Nomination Free Pass கிடைத்திருக்கிறது. ஸோ மஞ்சரிக்கு வாழ்த்துக்கள். ஏன்னா நம்ம நிறைய ஓட்டும் கேட்டோம் போன வாரம், மஞ்சரிக்கு ஓட்டு போடுங்க. ஏன்னா ஒரு நல்ல பிளேயர் வந்து வெளில போயிடக்கூடாது. நான் அதை எப்படி ஸ்மெல் பண்ணோம் அப்படின்னா, நல்ல பிளேயர்னா ஒரு டீசெண்டா விளையாடுவாங்க, நல்லா தமிழ் பேசுவாங்க அப்படிங்கிற ஒரு இதை மட்டும் இல்லை, பட் அவங்க முரண்பாடுகளோட விளையாடுறாங்க. தன்னை அது ஒரு சைக்காலஜிக்கல் எஃபெக்டை கிரியேட் மூலமா ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணி அந்த பிரச்சனை மூலமா தான் வந்து வெளியில வரணும் அப்படின்னு நினைச்சு ஒரு பண்றாங்க இல்லையா, அது வந்து மக்களுக்கு எல்லாருக்குமே பிடிச்சிருந்தது அப்படிங்கிறது தான். ஸோ அதன் அடிப்படையில தான் நம்ம வந்து மஞ்சரிக்கு சப்போர்ட் பண்ணோம். இப்போ ஓட்டிங்ல அன்அஃபிஷியல்ல வந்து ஐந்தாம் இடமா ஆறாவது இடத்துல இருக்காங்க. இதுல வந்து அவன் அன்அஃபிஷியல்ல ஆறாவது இடத்துல இருக்காங்க. அஃபிஷியல்ல வந்து பாத்தீங்கன்னா அஞ்சாவது இடத்துல இருக்காங்க. ஸோ இந்த ரெண்டை வச்சு தான் அவங்கள சொல்றேன், கண்டிப்பா வந்து டாப் ஃபைவ்க்குள்ளே வரணும். அவங்க ஒருவேளை டிக்கெட் டு ஃபினாலே ஜெயிச்சா டாப் ஃபைவ் ஈஸியாக வந்துடலாம். பட் அதை தாண்டி இன்னும் நிறைய அவங்க விளையாடணும், மேலே வரணும். ஏன்னா ஒரு நல்ல பிளேயர் வந்து நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது. அதனால தான் நான் போன வாரம் உங்களுக்கு வாக்குகள் கேட்டேன். ஸோ அந்த அடிப்படையில் தான் நம்ம இந்த விஷயங்களை பேசணும். நம்ம யாரும் சௌந்தர்யா ஃபேனு, ஜாக்குலின் ஃபேன்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க, அப்படிலாம் கிடையாது. யார் நல்லா விளையாடுறாங்களோ அவங்களுக்கு வந்து நம்ம ஆதரவு கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொன்னோம். அதுக்கு மட்டும் நிறைய பேர் நம்ம ஓட்டு கேட்டிருக்கோம். இந்த மாதிரி நல்லா விளையாடுறவங்களுக்காக மட்டும் வாக்குகள் அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய கேட்டிருக்கோம். ஸோ இதுதான் நம்ம நேற்றே இது பேச வேண்டிய ஒரு topic. So thank you all and bye to everyone. மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கிறேன். Thank you, bye to everyone.